ராம்குமார் உடல் பிணக்கூராய்வு செய்வது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவர்கள் வேண்டாம் என்று கூறவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பில் ராம்குமாருடைய தந்தை பரமசிவன் தரப்பில் அவர் விரும்பும் ஒரு மருத்துவர் பிணக்கூராய்வு நடைபெறுகிற போது உடனிருக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஆனால் தமிழக அரசு பிடிவாதமாக அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணத்தால் உச்சநீதிமன்றத்தில் பரமசிவன் அவர்களின் கோரிக்கை ஏற்கப்படவில்லை. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் எப்படி ஒருவர் ஆதரி ஆதரித்தார், ஒருவர் எதிர்த்தார் என்பதைப் போல உச்சநீதிமன்றத்திலும் ஒரு நீதிபதி பரமசிவம் அவர்களின் கோரிக்கைக்கு ஆதரவாகவும் ஒரு நீதிபதி எதிராகவும் இருந்தார். இந்த நிலையில் வழக்கை பரமசிவன் தரப்பில் திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டது. விட்ராயல், அது டிஸ்மிஸ் ஆகலை, விட்ராயல் த பெட்டிஷன் விட்ரா பண்ணிக்கிட்டார். இந்த நிலையில் எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து கதிர் கே குப்தா என்பவர் அவருடைய உடலை பிணக்கூராய்வு செய்வதற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். கதிர் கே குப்தா, டாக்டர் குப்தா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நாளை வந்து உடற்கூராய்வு செய்கிறார். Sudhir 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 K Gupta, S K Gupta, doctor S K Gupta Ramkumar உடலை நாளை பிணக்கூராய்வு செய்கிறார். அவருடைய உடல் அவருடைய சொந்த கிராமத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். அவருடைய தந்தை பரமசிவம் சென்னையில் இருக்கிறார். ராம்குமாருடைய இறப்பில் எழுந்துள்ள சந்தேகம் அகற்றப்படவில்லை. அரசு பாதிக்கப்பட்ட ராம்குமார் குடும்பத்திற்கு ஆதரவாக இல்லை என்பது வேதனைக்குரியது.
அரசின் கட்டுப்பாட்டில் நீதிமன்ற காவலில் இருந்த ஒருவர் திடீரென தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லுவதை ஏற்க இயலவில்லை. தற்கொலைதான் என்றாலும் அதற்கு தமிழக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பும் இழப்பீடும் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் சுவாதி கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை நடத்தப்பெற வேண்டும் என்று மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. சுவாதி கொலையை ராம்குமார் இறப்போடு மூடிவிடக்கூடாது. அந்த கொலை வழக்கு விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும். அதுவும் மத்திய புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
நாளைக்கு நடக்க போற பிணக்கூறு ஆய்வுல வந்து ராம்குமார் மரணம் தொடர்பான உண்மை வந்து வெளியில வராது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசு எப்போதுமே வந்து பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நின்று வாத வாதிட வேண்டும். அதனால தான் ப்ராசிக்யூஷன் என்று அதை அழைக்கிறோம். ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனாக இருந்தாலும் அவன் கொலை செய்யப்படுகிற போது அந்த குற்றத்தில் யார் தொடர்புடையவர்களோ அவர்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்டவருக்கு பாதுகாப்பாக நின்று வாதிடுவதுதான் அரசின் கடமை. ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டார் என்றால் கூட அது குற்றம்தான். அப்படி பார்க்கிற போது ப்ராசிக்யூஷன் தரப்பில், அரசு வழக்கறிஞர் தரப்பில் பாதிக்கப்பட்டோர் கோரிக்கையை அனுமதிப்பது, அவர்களின் உணர்வுகளை மதிப்பது ப்ராசிக்யூஷனுடைய கடமை. அதை தற்கொலைதான் என்று நிறுவ வேண்டியதும் கொலை அல்ல என்று ரூல்ட் அவுட் செய்ய வேண்டியதும் ப்ராசிக்யூஷனுடைய கடமை. அதற்காகத்தான் ராம்குமாருடைய தந்தை சில கோரிக்கைகளை முன்வைக்கிறார். அந்த குறைந்தபட்ச கோரிக்கைகளை கூட அரசு ஏற்கவில்லை என்கிற போது அரசு யார் பக்கம் நிற்கிறது என்கிற கேள்வி எழுகிறது. அவர்கள் கேட்பது அரசு மருத்துவர்களே வேண்டாம் என்று கூறவில்லை. போஸ்ட்மார்ட்டம் நாங்கள் சொல்லுகிற டாக்டர் தான் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை. அரசு நியமிக்கிற மருத்துவர்களே போஸ்ட்மார்ட்டம் செய்யட்டும், ஆனால் எங்கள் பார்வையில் அது நடக்கட்டும். எங்கள் பார்வைன்னா அதில் போய் பரமசிவம் நிற்க முடியாது. அது தர தொடர்பான டெக்னிக்கல் நாலேஜ் உள்ள ஒரு மெடிக்கல் நாலேஜ் உள்ள ஒரு டாக்டர் இடம்பெற வேண்டும். அதுதான் கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்க தமிழக அரசு ஏன் மறுக்கிறது?
தமிழக அரசுக்கு ஒத்துழைக்கிற வேலைதான் ராம்குமாருடைய தந்தை பரமசிவம் வைக்கிற கோரிக்கை. அது தமிழக அரசினுடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு மேலும் ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட், அவ்வளவுதான். ஒரு கூடுதலான ஆதரவு, ஒத்துழைப்பு. அதை தமிழக அரசு பிடிவாதமாக உச்சநீதிமன்றம் வரையில் வந்து எதிர்ப்பு தெரிவித்து, நாங்கள் சொல்லுகிற மருத்துவர்கள் மட்டும்தான் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும், ராம்குமார் தரப்பு சொல்லுகிற மருத்துவர்கள் உள்ளே வரவே கூடாது என்று வாதிடுவதிலே தமிழக அரசின் நடவடிக்கையில் ஒரு ஐயத்தை எழுப்புகிறது. ஆகவே இந்த போஸ்ட்மார்ட்டம் எய்ம்ஸ் மருத்துவர் வந்து செய்கிற போஸ்ட்மார்ட்டமாக இருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவர் தரப்புக்கு நியாயம் கிடைக்கும் என்கிற ஐயத்தை எழுப்புகிறது.